டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா ratha saptami வழிபாடு. ratha saptami வழிபாட்டில் நம்ம சூரிய பகவானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், சூரிய பகவானுக்குரிய மந்திரங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். ratha saptami நாளைக்கு, அதாவது 4ஆம் தேதி 2ஆம் தேதி 2025ஆம் வருடம் வரப்போகிறது. ratha saptami அன்று சூரிய பகவானை வழிபாடு செய்தோம் என்றால் சகலவிதமான பாவங்களும் ஒன்றுமே இல்லாமல் சுக்கு நூறாக பொடி பொடியாக உடைந்து நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போகும். இது நம்முடைய முன்னோர்களின் நம்பிக்கை. சூரிய பகவானை வழிபாடு செய்ய இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ratha saptami அன்று நாமும் சூரிய பகவானை மனதார வழிபாடு செய்தோம் என்றால் சூரியனுக்கு உகந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்வோம். வேலையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர, வியாபாரத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீர, நம் செய்த பாவங்களில் இருந்து விமோச்சனம் பெற இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்வோம். வாழ்வில் இன்னல்கள் இருந்து விலகி நிற்போம். சந்தோஷமாக வாழ இறைவன் நமக்கான இந்த ஒரு வழியை இந்த பதிவின் மூலம் காட்டியிருக்கிறான் என்றது நம்ம நம்புவோம். ratha saptami அன்று கட்டாயமாக சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். பின் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள், இந்த மந்திரங்கள் நாம் சொல்ல வேண்டும். உங்களால் இந்த பரிகாரங்கள் எதுவுமே செய்ய முடியாது என்றாலும் கூட பரவாயில்லை, இந்த மந்திரத்தை மட்டுமாவது நம்ம நாளைய தினத்தில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் suriyan உதிக்கும் அல்லவா? சூரிய உதயத்தின் போது காலை 6 மணிக்கு சூரிய பகவானுக்கு ஒரு செம்பு பாத்திரத்துல ஒரு டம்ளர் தண்ணீரை ஊற்றி சூரிய வணக்கம் செய்ய வேண்டும். சூரிய பகவானை வணங்கிவிட்டு ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமியே நமக, ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமியே நமக என்ற இந்த மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க வேண்டும். செய்த பாவங்கள் எல்லாம் தீரும். ratha saptami அன்று மறக்காம இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நல்லது நடக்கும். ratha saptami பரிகாரம்னு சொன்னேன் இல்லையா, அந்த பரிகாரம் என்ன என்பதை பார்க்கலாம். எனக்கு வியாபாரத்தில் பிரச்சனை, செய்யும் வியாபாரத்தில் நஷ்டமாக தான் போய்கிட்டே இருக்கு, கடன் பிரச்சனையில தவிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்யும் வேலையில் எப்பொழுதுமே பிரச்சனை தான். கை நிறைய ஒரு நாளும் சம்பளம் வந்தது கிடையாது. ஆனால் உழைப்பது மட்டும் 10 மணி நேரத்திற்கு மேல் இருக்கும். மேலதிகாரிகளோடு தொல்லை, தேவையற்ற பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. செய்யும் வேலையில் ஒரு மன நிம்மதி இல்லை என்பவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் இருப்பவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீண்ட நாட்களாக அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்கள், எத்தனையோ தேர்வு எழுதிட்டேன், தேர்வில் தேர்ச்சியும் பெறுவேன், ஆனால் அந்த அரசு வேலை மட்டும் எனக்கு கிடைக்காது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்த 48வது நாளில் உங்களுக்கான நல்லது உங்கள் வீடு தேடி வரும்.
அதுக்கு ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றிக்கோங்க. கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கலாம். எவர் சில்வர் மட்டும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண வேணாம். அந்த பாட்டிலில் இருக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் பால், 2 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து இந்த தண்ணீரை கொண்டு போய் வெள்ளருக்கு செடியில் ஊற்றணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பாட்டில் அல்லது கண்ணாடி பாட்டில், எவர் சில்வர் தவிர்த்துட்டு இந்த 2 பாட்டிலை ஏதாவது ஒன்று எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் பால், 2 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து கொண்டு போய் நம்ம வெள்ளருக்கு செடியில் ஊற்றணும். சூரிய பகவானை வணங்கி நான் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு சூரிய பகவானே என்று சொல்லி மேலே சொல்லப்பட்டிருக்கும் இந்த ஒரு வரி மந்திரத்தை 27 முறை சொல்லி அந்த வெள்ளருக்கு செடியை நமஸ்காரம் செய்து கொண்டு வந்தால் நீங்கள் செய்த மொத்த பாவங்களுக்கும் விமர்சனம் கிடைக்கும். இதே நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க, எங்க ஊர்ல வந்து வெள்ளருக்கு செடி என்பதே கிடையாது அப்படின்றவங்களுக்கு இன்னொரு பரிகாரம் இருக்கு. ஆனால் வெள்ளருக்கு செடிக்கு இந்த தண்ணீரை ஊற்றுவதால் மட்டும்தான் முழு பலன் நமக்கு கிடைக்கும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளருக்கு செடி கண்டிப்பா நீங்க உங்க கண்ணுக்கு தென்பட்டா அந்த வெள்ளருக்கு செடியில இந்த தண்ணீரை கொண்டு போய் நம்ம ஊற்றிடலாம். வேறு வழி இல்லாதவங்க கொஞ்சமா பச்சரிசியில் வெல்லம் கலந்து அந்த பொடியை செடி கொடிகளுக்கு கீழே தூவி விட்டுருங்க. எறும்புகள் இந்த வெல்லத்தையும் அரிசி மாவையும் சாப்பிட்டு விட்டு உங்களை வாழ்த்தும் பொழுது உங்களுக்குரிய பாவங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இந்த பரிகாரங்கள்லாம் பொதுப்படையான பரிகாரமாக இருந்தாலும் இதை ratha saptami அன்று நாம் செய்யும் பொழுது இதற்கான பலனை நம்ம விரைவாக பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்க நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தையும் இந்த மந்திரத்தையும் நாளைய தினத்துல சொல்லி பாருங்க. நாளைய தினத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் தான். ஒரு வரி மந்திரம் 27 முறை சொல்லணும். உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறவங்க அவங்க வந்து இந்த பரிகாரம் நம்பிக்கையா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், thank you.